இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
மனித நேயத்தை என்றைக்குமே பயங்கரவாதம் ஜெயிக்க நம்ம விடக்கூடாது. இலங்கையில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்த காயமடைந்தவங்களுக்கு ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தலாம்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். நன்றி. அரசியல் ரத்தம் சிந்தாத யுத்தம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யுத்தம் ரத்தம் சிந்துற அரசியல்னு சொல்லுவாங்க. செல்வா அவர்களோட கதையில வந்து நான் அந்த மாதிரியான விஷயம் தான் பார்க்குறேன். இது வந்து வெறும் ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா இல்லை, பொலிட்டிக்கல் த்ரில்லரில். இதில் 2000க்கு அப்புறமா அவரோட ஒரு டேக் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு சின்ன அரசியலோட அவரோட ஒப்பீனியன்ஸ், அவரோட ரசனை, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து NGKல இருந்தது. எடுத்துக்கொண்ட படம் அந்த மாதிரி, எடுத்துக்கொண்ட கதை அந்த மாதிரி, எடுத்துக்கொண்ட சம்பவங்கள் அந்த மாதிரி. ஸோ நேரமும் அதுவே எடுத்துக்கிச்சு. அதுக்கான என்ன நேரம் தேவைப்பட்டுச்சோ அந்த நேரம் அதை எடுத்துக்கிச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஷூட்டிங் தினமும் வந்து எனக்கு ஒரு புது படத்துக்கு போகிற மாதிரியும் ஒரு புது வேலை செய்கிற மாதிரியும், நேற்று பண்ணதுக்கும் இன்னைக்கு பண்ணதுக்கும் டோட்டலாக அதை வச்சு நான் அடுத்த நாள் கடந்துட முடியாது, நேற்று கற்றுக்கிட்டதை வச்சுட்டு நான் இன்னைக்கு நடிச்சிட முடியாது அப்படிங்கிறது தான் தினம் தினமும் வந்து ப்ரூவ் ஆகிட்டே இருந்துச்சு. 2002 நினைக்கிறேன், எங்கேயோ ஒரு புது இடத்துல சந்தித்தோம். அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு உரையாடல் நடந்துச்சு. காதல் கொண்டேன் முடிஞ்சிருச்சு, சாங்ஸ் கட் பண்ணியாச்சு, பார்க்குறீங்களா அப்படின்ட்டு திடீர்னு ஒரு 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 கால் ஒன்று வந்துச்சு, ஒரு பேச்சு நடந்துச்சு செல்வா அவர்கள் கூட. அதுக்கு முன்னாடி நான் அந்த படத்தோட சாங் கட்டோ இல்லாட்டி ரஷஸோ நான் எதுவுமே பார்த்ததே கிடையாது. அது ஒரு கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு 9:30 10க்கு மேலே ஆயிடுச்சு. அப்போவும் வந்து அவங்க வேலை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே சாரல், மழை சாரல் இருந்துச்சு. மெட்ராஸ் டாக்கீஸ் மணி சார் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு எடிட் சூட்டு போன ஞாபகம் இருக்குது. ரோட்டில் யாருமே ஆள் நடமாட்டமே இல்லை, கரண்ட்டு கூட இல்லை. அப்போ போய் வெயிட் பண்ணோம். கொஞ்ச நேரம் கழிச்சு கரண்ட் வந்துச்சு. சாங்ஸ் பார்த்தோம். சாங்ஸ் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் கரண்ட் போயிடுச்சு. இருட்டிலே பேசுனது ஞாபகம் இருக்குது. உங்க கூட என்னைக்காவது ஒரு நாள் ஒரு படம் பண்ணலையா அப்படின்ட்டு நான் கேட்டேன். நான் அதுக்கு முன்னாடி எப்போ கேட்டேன்னு தெரில, இன்னொரு இயக்குனர்கிட்ட இன்னொரு இடத்துல நான் எப்போ கேட்டேன்னு தெரில. 2002ல் நான் கேட்டது கிட்டத்தட்ட ஒரு 16-17 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் வந்து அது நினைவாக இருக்குது, உண்மையாக இருக்குது. So it's a very very long dream to work with ஸ்டீவன் செல்வா பர்கா, செல்வா ஸ்டீவன் பர்கா என்ன சொல்லுவாங்க, அது மாதிரி definitely he is ahead of times. அப்படி தான் வந்து நான் எப்பவுமே செல்வா அவர்களை பார்த்துருக்கேன். நான் நடிக்கும் போதும் சரி, அவர் கூட பேசும்போதும் சரி, டப்பிங் பண்ணும்போது கூட சரி, ஒரு ஒரு கிராஃப்ட்டும் எப்படி யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து தினமும் பார்த்து பார்த்து ஆச்சரியப்பட்டதான் உண்டு. ஸோ செல்வா அவர்களை பற்றி நான் இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு அளவு கடந்த மரியாதை, அளவு கடந்த காதல் அவரோட ஸ்கிரிப்ட் மேலேயும், அவரோட கிராஃப்ட் மேலேயும், அவரோட ஆளுமை மேலேயும், அவர்கிட்ட இருக்கிற அந்த கண்ட்ரோல் மேலேயும் வந்து மிகப்பெரிய மரியாதை இருக்குது. ஸோ இப்போவே சொல்லிக்கிறேன், திரும்பி ஏதாவது ஒரு ரைட்டிங் எழுதுனீங்கன்னா மறுபடியும் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. இன்னொரு படத்தில், அடுத்த படத்தில் I really really love to work with you again. யுவனோட நாள் இன்னைக்கு. யுவன் அவர்கள் வந்து நம்ம லெஜண்ட்ஸ் எல்லாம் நம்ம உள்ள வச்சுக்க வேண்டாம். இளையராஜா சார், ரஹ்மான் சார் பற்றியெல்லாம் நம்ம இப்போ பேசிட்டு இருக்க வேண்டாம். நம்ம அதுக்கப்புறமா இருக்கிற ஜென்ரேஷன், அதுக்கப்புறமா இருக்கிற நம்மளோட கிரியேட்டர்ஸ் பற்றி பேசும்போது நிச்சயமாக யுவன் அவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குது. எப்படின்னா சாங்ஸ் வந்து வெறும் ஹிட்ஸ் மட்டும் கிடையாது. காலத்தை கடந்து எந்தெந்த பாடல்கள் நிற்கும், எது நம்ம ஜீவனோடய இருக்கும், எது சோல்ஃபுல்லான சாங்ஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஏகப்பட்டது ஏராளமாக வந்து யுவன் கொடுத்துருக்கிறார். எனக்கு இப்போ நினைப்பேன், நான் ஆச்சரியமாக அந்த கனெக்ஷன் பார்ப்பேன். மைக்கேல் ஜாக்சன் இறந்து அவ்வளோ வருஷம் ஆச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் வந்து என் பையன் பிறந்தான். பட் இப்போவும் மைக்கேல் ஜாக்சனோட சாங்ஸ் கேட்டால் வந்து அவன் ஆட கற்றுக்கிட்டது, கனெக்ட் பண்ணிக்கிறது, அவனோட ஸ்டைலோ இல்லாட்டி கோவமோ இல்லாட்டி எதை பற்றி வேர்ல்டை பற்றி பேசுறது, பிளாக் அண்ட் ஒயிட் பற்றி சொல்கிறது, இது எல்லாமே வந்து அவன் கனெக்ட் பண்ணிக்கிறான். அது வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் அந்த பாட்டெல்லாம் கேட்குறான். பட் இந்த ஜென்ரேஷன் இன்னும் கனெக்ட் ஆகிக்குது. அந்த மாதிரி டெஃபினெட்லி தமிழ் cinema க்களில், தமிழ் மியூசிக்கில் வந்து யுவனோட பாடல்கள், யுவனோட கிரியேஷன் வந்து காலத்தை கடந்து தான் நிற்கும். அடுத்த ஜென்ரேஷன் நிச்சயமாக வந்து கனெக்ட் பண்ணிக்கும். இவங்களோட காம்பினேஷனில் வந்து நினைத்து நினைத்து பார்த்தேன், தேவதை கண்டேன்லாம் வந்து நான் கேட்டுட்டு அப்படியே காரில் போகும்போதெல்லாம் வந்து கண்ணீர் வரும். நைட்டு 12 மணி 1 மணி ஆனாலும் கவலைப்பட மாட்டேன். இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி உன் கை எங்கேயா இருக்கேன், நான் மொத்தம் கொடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், தொந்தரவு பண்ணியிருக்கேன். பட் இப்போ அடிக்கடி பண்ணுறது கிடையாது. But that's how I connect with Yuvan's music. So இவங்க ரெண்டு பேர்த்தோட படத்தில் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட் என்னோட கெரியரில். சாங்ஸ் கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. உமா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லா சாங்ஸும் வந்து டெஃபினட்டாக ஜோவோட படத்தில் இருக்கிற சாங்ஸ் ரொம்ப முக்கியமான சாங்ஸு. வரிசையாக ட்ரீம் வாரியர் படத்துலையும் பண்ணிட்டு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கபிலன் அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் சாங்ஸ்க்கு வந்து நான் ஸ்பெஷலாக தான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா சாங் ஷூட் பண்ணுறது அந்த மாதிரி இது இப்படி தான் ஒரு பாடல்கள் எழுதப்பட்டிருக்கு, ஸோ இப்படி தான் ஷூட் பண்ணுவாங்க அப்படின்னா பாடல் அமைக்கிற காட்சிகள் அமைக்கிறது அதுவே வேற. கல்யாணுக்கும் இவங்களுக்கும் வந்து அப்படி ஒரு புருஷன் பொண்டாட்டியா என்ன சொல்றாங்க, அவ்வளோ ஒரு வாக்குவாதம் நடக்கும். பட் அவ்வளோ ஒரு புரிதலும் அவ்வளோ ஒரு அந்யோன்யமும் வந்து பார்க்க முடியும் ஷூட்டிங் ஸ்பாட்ல. So love the being part of the music, song shooting and of course also the scenes. இது எல்லாத்தையுமே வந்து பிக்சரைஸ் பண்ணி கொடுத்த சிவா, அவரோட தம்பியோட கல்யாணம் அதுக்கு கூட போகவே இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தார். ஷூட்டிங் அன்றைக்கி இருக்கணுங்கிறதுக்காக வந்து சொந்த தம்பியோட கல்யாணத்துக்கு கூட போகல. அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே கூட நின்னாங்க. எந்த ஆர்ட் டைரக்டரும் ஒரு நாள் கூட வந்து மிஸ் பண்ணாமல் ஸ்டூல் போட்டு சேர் போட்டு அப்படியே மானிட்டர் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பாரு விஜய். ஸோ அந்த மாதிரி டெக்னீஷியன் சப்போர்ட் இல்லாமல் வந்து இந்த படம் நினச்ச ஃப்ரேம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கவே முடியாது. So each and every one they were all very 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 important. Praveen கிட்ட தான் எனக்கு ஒரு ஃபோன் வருமா அப்படின்னு பார்த்தா நான் யோசிச்சே இருப்பேன். ஏன்னா அவர் காற்றின் மொழியெல்லாம் வந்து ஒரு எடிட் பண்ணிருக்காரு. ஜோக் வந்து நாலஞ்சு மெசேஜாக வந்து வருது. இந்த சீன் எப்படி இருந்தது, இந்த சீன் எப்படி இருந்ததுன்ட்டு வந்து ஜோக் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாரு. எனக்கு இன்னும் மெசேஜ் வரலையே அப்படின்னு நானும் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். பட் அதுக்கப்புறமா he call and he spoke and இதை நான் எப்படி கொடுக்கறது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு டென்ஷன். எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபிலிம், இந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் வந்து என் டேபிள் இருக்கும்போது I need to also deliver அப்படின்ட்டு ஒரு நைட் 10:30 மணிக்கு மேலே 11 மணிக்கு மேலே கூப்பிட்டாரு. ஸோ அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. பிரவீன் கூடயும் நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இந்த படம் இந்த மாதிரியான டெக்னீஷியன்ஸ் ஆத்மார்த்தமாக கூட இருந்து செய்யாட்டி வந்து இந்த படத்தை வந்து இப்படி சேர்த்து எடுத்து வந்திருக்க முடியாது. Sai Pallavi டாக்டர், டீச்சர் கூட நடிக்கும்போது வந்து it was definitely challenging character for Sai Pallavi. அழுவோம், ஐயோ நான் இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்னு டேக் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அழுவேன், இன்னும் நீ இவ்வளோ சீரியஸாக எடுத்துட்டு இருக்க அப்படின்ட்டு நாங்கள் வந்து இல்லை இல்லை we will do it again tomorrow அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அவ்வளோ பேஷன் இல்லாட்டி வந்து she won't be here where she is. So lot of respect for that passion, what you want to give for cinema, what you want to do in front of camera. Selva அவர்கள் வந்து ஓகேன்னு சொன்னா கூட இல்லை நான் வந்து நான் தப்பாக பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் கம்மியாக பண்ணிட்டேன், நான் அப்படியும் பண்ணுவேன், நான் இதுவும் நல்லா எனக்கு பண்ண தெரியும் அப்படின்ட்டு தனியாக வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லைம்மா நான் நல்லா இல்லாட்டி ஓகே பண்ண மாட்டேமான்னு செல்வா வந்து இல்லை சார் நான் கொஞ்சம் 5 மினிட்ஸ் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனியாக பேசிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி we want to give more and more for the script அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு NGK பொறுத்த வரைக்கும். உமா அவர்களாகட்டும், விஜய் சார் ஆகட்டும், பாலசிங் சார் ஆகட்டும், பொன்வண்ணன் சார் ஆகட்டும், எல்லாருமே முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படிங்க ஒரு 65 டேக் போகுமா, ஒரு 80 டேக் போகுமா அப்படின்னு கேட்டு வருவேன். ஆமாங்க டெரருங்க அப்படின்ட்டு வருவாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஷெட்யூல் போக போக வந்து செகண்ட் டேக் தேர்ட் டேக்லாம் நிஜமா ஓகேயா, நிஜமாவே இந்த டேக் ஓகேயா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு சின்ன ஒரு புரிதல் வந்தது.
I just kept falling in love for the way he was staging a scene. Sai Pallavi சொன்ன மாதிரி ஒரு சீன் பேப்பர் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சா அப்படி இல்லவே இல்லை. தினமும் வந்து ஒரு பண்டில் ஆஃப் சர்ப்ரைசஸ் இருக்கும். இந்த சீன் இப்படி எடுக்க முடியும், இந்த ஷாட் இப்படி எடுக்க முடியும். ஏன்னா சீட்டிங்கே கிடையாது. ஒரு நம்ம எல்லா படங்களையும் எப்படின்னா வந்து ஒரு 3 வரி பேசணும் அப்படின்னா வந்து இப்படி ஒரு ஆங்கிள், அப்படி ஒரு ஆங்கிள், இப்படி ஒரு ஆங்கிள், ஒரு 2 ஷாட் இருக்கும், ஒரு வைட் இருக்கும், ஏதாவது ஒரு டேக் ஓகே ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே இல்லவே இல்லை. இது வந்து நான் ஒரு டைலாக் பேசுகிறேன், ஒரு 10 வரி பேசுகிறேன், ஒரு 5 வரி பேசுகிறேன்னா அது ஃபுல்லாக ஒரே ஆங்கிள், ஒரே மேக்னிஃபிகேஷன், ஒரே லென்ஸ் தான். இது எப்படியாவது இது புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் அப்படிதான் எந்த ஒரு ஷார்ட் கட்டும் கிடையாது செல்வா அவர்கள் கூட பண்ணும்போது. So we have to give our best. ஒரு ஷார்ட் எந்த லென்த் இருக்கோ, ஒரு சின்ன பிள்ளை கூட இல்லாமல் வந்து அது இருந்தால் தான் அந்த ஷார்ட் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு நாங்கள் பொறுமையாக இருக்கணும். அது I only fell in love with cinema more because I worked with Selva. I really loved the craft. ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு லேர்னிங் இருக்குது, ஒரு அன்லேர்னிங் இருக்குன்னா வந்து அதோட ஒரு சந்தோஷம் இருக்கவே முடியாது. ஸோ அது மாதிரி ஒரு களம் ஏற்படுத்தி கொடுக்கறதுனா வந்து கதைகளை நம்புகிற ப்ரொடியூசர்ஸ்னால மட்டும்தான் முடியும். செல்வா அவர்கள் கூட ஒர்க் பண்ண போகிறேன் அப்படிங்கும் போதே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் இதை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கும் போது வந்து இன்னும் கூடுதலாக வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் ஒரு கவனமும் இருந்துச்சுன்னா அது அவங்க எடுத்திருக்கிற பேர் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் பிரகாஷ்க்கும் பிரபுக்கும் இருக்கிற பேர் தான் வந்து இன்னும் கூடுதலாக வந்து இந்த படத்தோட சேர்ந்து ஒட்டிக்கிச்சு. அந்த கதையை நம்புறதுனால இதுக்கான நேரம், இதுக்கான களம் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதுக்கான டெக்னீஷியன்ஸை வந்து செட் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இவ்வளோ நாளாக பொறுமையாக இந்த படம் வந்து செல்வா அவர்களுக்கு, பிரவீனுக்கு எல்லாருக்குமே வந்து திருப்தியாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், அப்புறமா ரிலீஸ் டேட்டை சொல்லுவோம் அப்படின்ட்டு ஒரு வாட்டி சொல்லிச்சு. பட் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் இருக்கட்டும் இந்த படங்கிறதுக்காக வந்து அடுத்த நாள் வந்து தள்ளி வச்சிருக்கு. மற்றபடி இவ்வளோ நாள் நடந்துச்சுன்னா அதுக்கு மறுபடியும் காரணம் வந்து இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்ட்ரைக் வந்தது. நிச்சயமாக எனக்கும் உடம்பு சரியில்லாமல் போச்சு, டைரக்டருக்கும் ஒரு வாட்டி வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு, டேட்கள் வந்து கிளாஷ் ஆச்சு. இந்த கதையும் அதுக்கான நேரம் என்னவோ அதை இந்த கதையும் இந்த படமும் வந்து நிச்சயமாக எடுத்துக்கிச்சு. அதில் வந்து எந்த இதுவும் கிடையாது. பட் ஒரு நாள் கூட வந்து சும்மா உட்காரல யாருமே வந்து ஒரு நாள் கூட வீட்டில் வந்து இன்னைக்கு நாங்கள் வேலை செய்யலை அப்படின்னு உட்காரல. தினமும் இந்த படத்துக்கான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. So I almost finished dubbing for this film. I again fell in love with Selva's craft. And மறுபடியும் இந்த ஸ்பீச்சுக்கு முன்னாடி இறங்கி போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் கேட்டுக்கிறேன், அடுத்த கதை என்ன யோசிச்சாலும் தயவு செஞ்சு சொல்லுங்கள், நான் வரேன். ஒரு ஐடியா சொன்னார் டப்பிங் தியேட்டரில், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. I waiting for him to finish the writing. எல்லாத்துக்கும் மேலே அன்பான ஃபேன்ஸ், வெல்விஷர்ஸ், ரசிகர்கள், எல்லா இடத்துலையும் இருக்கிற அன்பான ரசிகர்களுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. இந்த நேரம் அவகாசம் எடுத்துக்கிச்சுன்னா தினமும் வந்து எங்களை விழிப்போடு இருக்கிறதுக்கு, ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறதுக்கு, நாங்கள் இது எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு மனசு திருப்தியோடு செய்ய வச்சது வந்து இவங்களோட அன்பு மட்டுமே. இவ்வளோ நாளாக ஒரு 2-3 வருஷமாக வந்து அவங்க காத்துட்ருக்காங்க அப்படின்னா தினமும் தினமும் அவங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்த்து பார்த்து வந்து எங்களுக்கு தைரியம் வந்திருக்கு, எங்களுக்கு இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ள ஒரு உந்துதல், ஒரு சக்தி கொடுத்துருக்காங்கன்னா வந்து அது எல்லா இடத்துலையும் இருக்கிற இந்த நலம் விரும்பிகள், எல்லா தம்பிகள், எல்லா தங்கைகள், தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில், உலகம் பூரா இருக்கிறவங்க, செல்வா அவர்களோட ஃபேன்ஸ், யுவன் அவர்களோட ஃபேன்ஸ், Sai Pallavi ஃபேன்ஸ், இந்த டீமில் இருக்கிற அத்தனை பேர்த்தோட ஃபேன்ஸ் வந்து அவ்வளவு ரெஸ்பான்சஸ் ட்விட்டரில் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எனி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் வந்து இதை பற்றி அவங்க அந்த ஆவலை அதிகமாக ஆக்க வந்து எங்களுக்கு இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு எண்ணம் வந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு மறுபடியும் முழு மரியாதையும் முழு நன்றியும் எங்களுக்கு இவ்வளவு அன்பு கொடுத்துட்ருக்கவங்களுக்கு. மறுபடியும் பத்திரிகை துறையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த நேரம் ஒதுக்கி எங்களுக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கெரியரில் எனக்கு இது ஒரு முக்கியமான படமாக பார்க்குறேன். பார்த்துட்டு உங்களோட அன்பும் உங்களோட ஆசீர்வாதமும் வேணும். Thank you.